அதாவது ஏழு பிள்ளையும் நல்ல தங்காலும் பசி பசின்னு அந்த பசியோடு தான் போய் அவங்க தெய்வமானாங்க.
ஆமா ஆ
இந்த வயிறு மட்டும் பசின்னு போனால் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காதும்பாங்க. என் பிள்ளைங்கள் எல்லாம் நான் கொல்ல போறேன், நான் கொலைக்காரியானே தங்கை கோதை மனம் துணிந்தேனே. அப்பா நான் கோதை மனம் அப்படியே ஏறி ஓடி, அப்படியே ஏறி ஓடி, நான் கோதாய் ஏறி ஓடி விடுவேன். நான் கோதை
இரு இரு, இவன் என்ன சொல்ல போற? இது என்ன சொல்ல போற?
அம்மா வேணாம்மா, என்னை விட்டுருங்க, நான் மீன் வித்தாச்சு பொழைச்சிக்குதம்மா.
தங்கம் எனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
கொஞ்சம் அமைதியா இருக்குமா?
எண்பத்தி ஒன்றில் பம்பாயில் போய் இந்த நாடகம் ஆடணும். எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு ரெண்டு வருஷம் போய் ஆடணும். அங்கே விருகா ஒரு பையன், அவங்க சாய் போட்டு பையன், அவனை தான் பெரிய பிள்ளையாக வச்சிருந்தேன். அவன் அம்மா என்னை விட்டுடுமா, நான் உன் பேரை சொல்கிறேம்மா, உனக்கு நான் பிள்ளையா இருக்கிறேம்மா, நான் உனக்கு கொல்லி வைக்கிறேம்மா, கொலை அடிக்கிறேம்மா. அவன் சொன்னதை இந்த கிராமத்தில் இவன் சொல்லியிருக்கிறான். அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே நீண்ட ஆயிரம் செல்வம் பெற்று கல்சம்பத்து வேண்டாமடா அப்படியே ஓடி.
ஏறா ஏறா.
ஆறு பிள்ளைகளையும் அடித்து விட்டு எந்த குடும்பத்திலையும் ஒரு மூத்த புள்ள பிறக்குதுன்னா அந்த புள்ள மேல பாசம் அதிகமா இருக்கும். எப்பா மகனே ஞானசேகரா, எனக்கு பெற்றவாய் அறிவு பத்தி அறிவுதானா அப்பா மகனே.
அப்பா மகனே
பிறக்க பிறக்க முன்னிழுக்க பின்னிழுக்க மூன்று நாள் பட்டினி இருந்து என் பிள்ளைங்களை பெத்த பிள்ளைங்களை ஆறு பிள்ளைங்களை மடிச்சிட்டப்பா.
இருந்து ஆமா
இப்ப நீ இருந்து என்ன பண்ண போற?
வேணாமா, கிட்ட வராதம்மா. அம்மா வேணாமா, பெத்த புள்ளம்மா.
ஏய்,
எம்மா என்ன தம்பியை கொண்ட மாதிரி என்ன கொண்டுடாதம்மா.
நான் கொல்லுவேன்டா.
அம்மா யாராவது சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா, யாராவது சொல்லுங்க, என்னை கொல்ல வேணான்னு சொல்லுங்கம்மா. அம்மா யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கம்மா.
நான் கொலைகாரியானேடா அப்பா மகனே, இப்போ கோதாயால் தவித்தேனடா.
அம்மா வேணாம்மா.
எந்த தாயும் பிள்ளைய கொல்ல மாட்டாங்க. வழி இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? எனக்கு ஒரு பிள்ளையா, நான் ஏழு பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் எங்க இறந்து குடிக்க முடியும்?
அம்மா நான் ஓ அம்மா
நான் பூத்த இடமும் சரியில்லை, நான் பிறந்த இடமும் சரியில்லாத போச்சு.
அம்மா
டேய்,
அம்மா நான் ஓடி பிழைச்சுடுறேன். அம்மா உன் பேரை சொல்லி விடுறேன்.
ஓடி பிழைத்திடுவேன், உண்மையார சொல்லிடுவேன்.
தப்பி பிழைச்சிடுறேன்,
எங்க துணிமணி
தாய் பேரை சொல்லி விடுறேன்.
தப்பி பிழைத்திடுறேன், தாய் பெயரை சொல்லிடுறேன்.
நான் தாய் பேரை சொல்லி விடுறேன். அம்மா என்ன தம்பி ஆறு பேரை கொண்ட மாதிரி என்ன கொண்டுடாதம்மா.
மடிச்சு
அம்மா என்ன
என் ஆசைக்கு பிறந்த பிள்ளை, என் அழகுள்ள செல்வமே, எனக்கு பதறுதேடா. அது எப்படி நான் கொல்லுவேன்? நான் பெத்த தங்கமே, எனக்கு முன்ன பிறந்தியாடா என் கண்ணு. நீ முடி சுத்தி ஆள் வந்து இருந்திருந்தா நான் பெத்த என் செல்லமே.
அம்மா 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 அழுவாதம்மா. அம்மா என்னை நீ கொல்லாத விட்டுட்டினோ நான் எங்கேயாவது போய் நான் உயிரை பொழைச்சிக்கும்மா. அம்மா அப்படி யாராவது நீ யாருடான்னு கேட்ட
டேய், உன்னை தாயில்லா பிள்ளை என்று உன் தலை மீது அடித்தாரானா நான் தையால் வேதனை.
அம்மா விட்டுருமா. அம்மா யாராவது என்னைக்கு யாருன்னு கேட்டா எங்க அம்மா நல்ல தங்கானு உன் பேரை சொல்லடா ஒரு புள்ள இருக்கிறம்மா. அம்மா என்னை விட்டுருமா. அம்மா கிட்ட வராதம்மா.
வேணாமாடா.
அம்மா கிட்ட வராதம்மா,
டேய், அவள் நூத்துக்கும் துணிதி அவள்
வராதம்மா.
அவள் நூத்துக்கும் துணிதி அவள் என் மூத்த மகனை இப்போ நான் தூக்கி கிணற்றில் எறிந்தேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
உன்னை தூக்கி,
வேணாமா.
ஐயோ அப்பா மகனே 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 மகனே, நான் பெற்ற என் உங்களெல்லாம் சாவடிச்சுட்டேன் கண்ணால. இன்னைக்கு நான் எல்லா அரசி குளம் போட்டு என்னை எழுதலது கண்ணுடையோ கொஞ்சம் பெத்த மாதான யமனே பாவி நான் வரேன் கேட்டேன். இன்னைக்கு அந்த யமனும் பெருமாளும் ஒன்று பெத்த மாதாவுக்கா பாவி எனக்கு எட்ட வரேன் கொஞ்சம் முன்னா. நான் கொள்ளரசி குளம் போட்டு அட நான் வளர்த்தே என் செல்லுங்களா கொஞ்சம் பெத்தாம நான் ஊர் ஊரா நான் கோயில வரேன் கேட்டேன். இன்னைக்கு அந்த கோயிலு பெருமாளும் எனக்கு இப்படி கொடுத்த வரம் அவன் கொஞ்சம் நான் கொதிக்கிறேன்டா பொண்ணோடம்பா. நான் பணத்துக்க நெய் வாங்கி என் பாசமுள்ளே என் செல்லுங்களா கொஞ்சம் பெத்த மாதா நான் பந்தி அமுத்துனண்டா. நான் பெத்த பாடர் இல்லை இல்லாவே இந்த சீமைக்கு பந்தி நேரக்கல்லாடா. கொஞ்சம் பெத்த மாதாவுக்கு என் பாங்கி கோரே பாவி எனக்கு தீரல்லடா. காசு நெய் வாங்கி என் கருத்துள்ளே என் செல்லங்களா கொஞ்சம் பெத்த பாவி நான் கலரி அமுத்துனண்டா. நான் பெத்த கண்டால இல்லாதே எனக்கு கலரி நிறக்கல்லடா. உன்னை பெத்த மாதாவுக்கு கள்ளி குறை தீரலடா. எனக்கு பாரு மலையோரம் என்னை பெத்த சண்டாளே பாய் வேளா நான் பூந்த கோட்டையில் பச்சை ரைட் எரியும். நீ பெத்த பொண்ணாளுக்கு பம்பு வச்சா தண்ணி இறைக்கும், அந்த பம்பு இறைக்கும் தண்ணியிலே எனக்கு பணமா மதிங்கி வரும், ரெண்டு பத்தாயிரங்கள் மேலே வரும். நாங்கள் பணத்தை எடுத்து வச்சு நீ பெத்த அம்மா நான் பத்தாயிரத்தை ரத்து பண்ணி இந்த சீமையில நான் பதமா போயிச்சிருந்தா எனக்கு அம்மா பயுது வந்து என்னை பெத்த அம்மா நேராதாடி.
எனக்கு மாவரிசி குழம்பு போட்டேன் என் மாதாவும் செல்லி எல்லாம் நீ பெத்த பொண்ணாளுக்கு மண்ணு படருமுன்னு எங்கள் அம்மா எனக்கு மாம்பாள் கொண்டு வந்து என் பெத்தோ சண்டாளே எனக்கு மனையிலே என்னம்மா கோலமிட்டேன். இன்னைக்கு என் மண்டை வேற குந்த வச்சு நீ பெத்த அம்மா மங்கையே என்னை பக்கம் வச்சு அவங்கள எனக்கு மாலை எடுத்து போட்டுனாளா எனக்கு மாலை துயரமாடு. நீ பெத்த பொண்ணாளுக்கு எனக்கு மலை துயரம் என்னம்மா எனக்கு மிச்சமாடு. எனக்கு கப்பல் கடையோரம் என்னை கொண்டு போனேன் சீமானே. நான் பூந்த கோட்டையில் எனக்கு கரும்பால் அடிக்குதுன்னா இன்னைக்கு எனக்கு கரும்பாலே சர்க்கரையும் என் கண்ணாலே உள்ள மட்டும் உனக்கு வந்த அம்மாளுக்கு கண்டிப்பாக வந்து இறங்கும். அவங்க எல்லாம் கண்ணு மறைஞ்சேதும் பாவி நீங்க காடு வேணாம் போனேதும் நீ பெத்த பொண்ணாளுக்கு கண்டா கிடைக்கல ஐயா. எனக்கு காசி போட்டா இந்த சீமை சிக்கல் ஐயா.
நீ எட்டு மணிக்கு உக்கா எட்டு மணி வரைக்கும் உட்கார வச்ச கூட இந்த ஊர் சக்காத்துக்கு ஒரு ரூபா போட மாட்டாளுவ. நீ எதுக்கு உட்கார வச்சுட்டு இருக்கிற? வாடி நேரத்தில் போவோம்.
இன்னைக்கு நான் பூத்த மரத்துங்க
ஒரு ரூபா போட மாட்டாளுவலே, நான் என்ன பண்ணுவேன்?
அட நான் வளர்த்தே என் செல்லுங்களா கொஞ்சம் பெத்த அம்மா நான் பூ பெருக்க போனேன்டா.
அவளு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாளுடி அம்மா.
என்ன பூக்கா பரடி என்ன உங்க சீமையில என்ன பூ பெருக்க அவன் வானாம்னா நான் மலைக்கோட்டை சாலையிலே அட நான் வளர்த்தே பொறுமைன்னா நான் ரெண்டு மாமரம்மா உண்டு பண்ண அந்த மாமரத்தை கீழாலே நான் மங்க குறைய சொல்லிதா எனக்கு மாங்காய் விளையாடும் அவங்க வச்ச மாமரம்மா இன்னைக்கு பேரு சொல்லும்.
இந்த மடியில போட்டிருக்கடா, உன் கையில் வாங்கி என்ன பண்ணுவ?
இன்னைக்கு நான் சீத்தா பதிய வச்சேன். நான் பூந்த கோட்டையில் ரெண்டு செருவர்களே நான் காவல் வச்சேன். என் சீமானு உள்ள மட்டும் நான் செடியை வளைச்சிடுவேன். ரெண்டு சீத்தா பழம் ஒன்னிடுவேன். இரு இரு ஒரு ரெண்டு நிமிஷம். எப்பா
ஆ
என் பிள்ளைங்கெல்லாம் கொண்டுட்டேன்.
ஆஹா
எங்க பாப்பா?
அதாவது
ஆ
யாதவர் வீட்டு அமுதும் உண்ண முடியாது.
ஆமா.
ஏன் ஏழு பிள்ளைங்களையும் கொண்டுட்டேன்.
ஆ
என் புருஷன்
ஆ
நீ அழைச்சிட்டு போற என் பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா உன் உயிர் போயிடணும், உன்னை சும்மா விட மாட்டேனாரு.
ஆமா. ஆஹா.
என் பிள்ளைங்க எல்லாம் போன பார்த்து நான் உயிரோடு என்ன பண்ண போறேன்?
ஒன்றும் கிடையாது.
என் உயிர் ஒரு பெருசா இது.
ஆமா.
இதோ விலை மதிப்பில்லாத எங்க அண்ணன் எடுத்து பட்டு புடவை கொடுத்தாரே, அந்த முந்தானியை கீச்சி
ஆ ஆ அந்த காலத்துல ஆ கிணத்து மோட்டில்
பத்து பேர் அறிய பச்சை பந்தலிலே கொட்டு மூலத்தோடு கிழக்கு முகமாக கட்டி அமர்த்தி என் கழுத்தை தட்டி கட்டி தாலி கட்டினாரு.
ஆமா ஆமா.
இது யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது
நான் வந்த வழியில
ஆ
என் பிறந்தவன் எப்படியாவது வீட்டுக்கு வந்து என் தங்கச்சி எங்க, என் தங்கச்சி என்னடா அவளுக்கு சாப்பாடு போட்டியான்னு கேட்பாரு.
ஆ ஆமா, ஆ கேப்பாரு.
மற்றவங்க கண்ணுக்கு தெரியக்கூடாது,
தெரியக்கூடாது.
என் பிறந்தவ கண்ணுக்கு மட்டும் இந்த தாலி தெரியணும்.
ஆ தெரியணும்.
என் முந்தானியை கீச்சி தாலியை வச்சிருக்கேன், எங்க அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற கண்ணுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது.
வச்சிருக்கீங்க, தெரியணும், தெரியக்கூடாது.
நானும் என் சடலத்தை அழித்துக் கொள்ள போகிறேன்.
ஏமா ஏமா அந்த வேலை செய்யணும்?
எம்மா நான் உன்னை போல அம்மா பெண் அல்லவோ,
நான் உன்னை போல பெண்ணல்லவோ,
அம்மா உத்தாமியே
உத்தாமியே
அம்மா அந்த ஆகாயம் பூமி உண்டா
ஆகாயோ
நான் அறுவையாலும் வாழ
ஆ
இருப்பா.
நல்லதங்காள் ஏழு பிள்ளைகளை அழைத்து கொண்டு அண்ணன் சொன்ன பிரகாரம் அரண்மனைக்கு வர, அரண்மனையிலே இருந்த மூலி அலங்காரி வந்த பிள்ளைகளுக்கு பசிக்கு அன்னம் கொடுக்காமலும் அவர்கள் எடுத்து உண்ணும்படியான பொருள்களை பிடுங்கிக் கொண்டு அடிக்க தேம்பி தேம்பி அழ பிள்ளைகளை அழைத்து கொண்டு, அதாவது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தாலி கட்டு போகும்போது குதிரில் வச்ச அந்த கேழ்வரகு அதை கொடுத்து அதை ஒன்று ரெண்டா உடைச்சி வாழை மட்டையை கொடுத்து, எனக்கு தலைவலியா இருக்குது, நீ வேணும்னா கூழாக்கி உன் பிள்ளைகளுடைய பசியாத்துன்னு சொல்ல, அவன் அந்த உடைஞ்சதா ஓட்ட பானையும் வாழை மட்டையும் பத்தினி நான் என்பது உண்மையானால் பத்தியரின்னு சொல்ல, அந்த பானையில் அது ஒழுகாமல் படிக்க அந்த கூழும் வே வேக அதை இறக்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லும் பொழுது, மாசி பெற தேடி மண்ணில் இறக்குவேன், அதாவது தை பெற தேடி தரையில் இறக்குவேன், அதனால ஒரு மாசம் ஆகாதார இறக்கிறதுக்குன்னு சொன்னான்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆமா. ஆ ஆஹா. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆஹா. ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆஹா.
இனி இந்த பாவி முகத்திலே விழிக்கப்படாது என்று அந்த மதுரை மாநகரத்தின் வழியாக செல்லும் பொழுது யாதவ பெண்கள் தன் வீட்டிற்கு வா என்று அழைக்க, அம்மா எங்க அண்ணனுக்கு பெருத்த அவமானம், நான் வந்து யார் வீட்டிலையும் உண்ண மாட்டேன் அப்படி என்று வந்த வழியே செல்லும் பொழுது கானகத்திலே ஆடு மாடு மேய்த்த இடையர்களை பார்த்து, ஐயா தண்ணி தாகம் அதிகமா இருக்குது, கிணறு எங்கன்னு கேட்க, அம்மா இங்க கிணறு எதுவுமே இல்லை, நீ உன்னை பார்க்கறதுக்கு நல்ல தங்க போல இந்த நாட்டு அரசனுடைய தங்கச்சி மாதிரி தெரியுது, நாங்க மோர் வச்சிருக்கோம், தயிர் வச்சிருக்கோம், கூழ் வச்சிருக்கிறோம், உன் பிள்ளைங்களும் ரொம்ப முகம் சோர்ந்து போயிருக்குது, நீ தண்ணி தேடி போக வேணாம், இதை சாப்பிடுன்னு சொன்ன பொழுது நாங்க உபவாசம் இருக்கிறோம், அடுத்தவங்க கொடுக்குற தண்ணியோ பொருளையோ சாதத்தையோ நாங்க சாப்பிட மாட்டோம், கிணத்து ஜலத்தை மட்டும்தான் சாப்பிடுவோம், கிணறு இருந்தா காட்டுங்கன்னு சொல்ல, அதோ தெரிகிறது ஆலமரம், ஆலமரத்திற்கு தெற்க ஒரு பாழடைந்த பழைய கிணறு இருக்குது, அங்க போய் பாருமான்னு சொல்லிட்டு மாடெல்லாம் வெகு தூரம் போயிட்டு நாங்க திருப்பிட்டு வரோம், நீ இப்போ அந்த கிணத்தை பாரு, ஆனா இறங்க முடியாது அப்படி என்று சொல்ல ஏழு பிள்ளைகளையும் அழைத்து சென்று ஒவ்வொன்றாக தூக்கி போட்டு தானும் அந்த கிணத்திலே விழும் முன்பாக தான் உடுத்தி இருந்த கூரையும் தாலியும் வைத்து அந்த அம்மன் இது பாறையாக போக வேண்டும், எங்கள் அண்ணன் கண்ணுக்கு மட்டும் தெரிய வேண்டும், மற்ற யாருடைய கண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படி என்று சாபம் கொடுத்து அந்த கிணற்றிலே விழ மூன்று முறை கங்காதேவி தூக்கிவிட மீண்டும் அந்த அம்மன் விழுந்து தனது உயிரையும் மாய்த்து கொள்ள நல்ல தம்பி கானகத்திலே வேட்டையாட சென்றவர் பலவித துர்ச்சகுணங்களை கண்டு ஏதோ என் நாட்டிலே தகாத செயல் நடக்கிறது அப்படி என்று அரண்மனைக்கு வர மூலி அலங்காரி உபசரணை செய்ய, உன் உபசரணை எல்லாம் நான் பார்த்தேன், என் வாயை பூசாத, நான் அனுப்பி வச்சேன் தங்கை என்று எங்கே என்று கேட்க வந்தவுடனே வாழை இலை வைத்து தயிர் நெய் மோர் பால் எல்லா சாதமும் கொடுத்தேன்.
ஆஹா. ஆமா. ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆமாம். ஆ. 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 இல்ல. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆஹா. ஆ. சாப்பிட மாட்டோம். ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. முடியாது. ஆ. ஆ. ஆஹா. ஆ. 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 தெரியக்கூடாது. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆஹா. ஆ. கண்டு நடக்கிறது. ஆ. ஆ. ஆமா. கேட்க. ஆ. ஆ. ஆமா.
தங்கை பிள்ளைகளும் தங்கையும் உண்டாங்க.
ஆ.
சந்தேகமா இருந்தா பாருங்க, வாழை இலையெல்லாம் சாப்பிட்ட எண்ணெய் அப்படியே இருக்குது பாரு.
ஆஹா.
அவங்களுக்கு வந்து நான் வந்து கட்டிக்கிறதுக்காக வந்து பத்து புடவை கொடுத்தேன், பட்டு புடவை கொடுத்தேன்.
ஆ. ஆமா.
அவ நான் பக்கத்து வீட்டில் பழைய தோழிகளை பார்க்கிறேன்ட்டு போனா சொல்லாம பேசாம கூட வந்தவன் எங்க போனான்னு தெரியல அப்படின்னு சொன்ன பொழுது, அப்படியா சமாச்சாரம் அப்படி என்று நகரிலே அதாவது வீதியிலே வந்து கேட்கும் பொழுது அங்கு கண்டு அழைத்த யாதவ பெண்கள் எல்லாம் சொல்லும் பொழுது என் தங்கைக்கு ஏதோ சதி நடந்திருக்கிறது என்று தேடி வரும் பொழுது அவ வரும்படியான வழியிலே தன்னுடைய கணையாழியை கழட்டி விட்டு, கணையாழினா என்ன, மோதிரத்தை கழட்டி விட்டு ஆவாரந்தழையை ஒடித்து போட்டு கொண்டு சென்றிருக்க பிள்ளைகள் நடந்த ஏழு பிள்ளைகள் நடந்த தடமும் இந்த ஆவாரந்தழையை அடையாளமாக கொண்டு மாடு மேய்க்கும் இடையிடத்தை கேட்க நடந்த சம்பவத்தை அவர்களும் சொல்ல கிணற்றிலே சென்று பார்க்கும் பொழுது ஏழு பிள்ளைகளும் தங்கையும் இறந்து மிதந்து கொண்டிருப்பதை பார்த்து கதறி அழுது ஏழு பிள்ளைகளையும் தங்கையும் எடுத்து விறகை அடுக்கி ஏழு பிள்ளைகளையும் கொளுத்துவிட்டு ஒரு உயிருக்காக ஓர் ஆயிரம் உயிர் அவருடைய சேனைகளை எல்லாம் கொள்வேன் என்று மீண்டும் மதுரைக்கு வந்து அதாவது மூலியினுடைய சேனைகளுக்கெல்லாம் கல்யாண ஓலை என்றும் இந்த நல்லதங்காள் கட்டி கொண்டு சென்ற காசிராஜனுக்கு ஒருவருக்கு மட்டும் அதாவது கருமாதி ஓலை என்று அனுப்பி கல் சிற்பிகளை கொண்டு வந்து சூஸ்திர பந்தலிட்டார்.
ஆ. தெரியல. ம். ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆமா. மோதிரம், ஆ. ஆஹா. ஆமா. கொண்டு கேட்க. ஆ. ஆமா. பார்த்து அழுது ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆ. வந்து ம். ஆ. ஆமா. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா, சூஸ்திர பந்தல்.
ஆமா, நல்லதங்காருடைய சேனைகளுக்கு பச்சை பந்தலில் அதில் அதுல பந்தலிட்டார்.
ஆ. ஆமா.
அந்த சேனை அது எப்படி கல்யாணம் சொல்வார்?
ஆ.
தன் மகனாகிய காந்த ரூபனுக்கும் அந்த மூலி அலங்காரினுடைய அண்ணன் மகளாகிய சுகரூபவதிக்கும் கல்யாணம் அப்படின்னு அந்த தேதி நேரமெல்லாம் குறித்து எல்லாரையும் வர வச்சார்.
ஆ. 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 ஆஹா. ஆ. வர வச்சாங்க.
எல்லாரும் அமர்ந்திருக்க சூஸ்திர பந்தலிலே அந்த கல் அந்த சூ சூத்திர ப பழைய தட்ட அந்த கல் பந்தலானது விழுந்து அவருடைய மூலி அலங்காரி சேனைகள் எல்லாம் அழிந்தது.
ஆ. ஆமா. கீழே சரிந்து ஆஹா.
உடனே இவர் அந்த மூலி அலங்காரியை அழைத்து அடியோதண்டமாக அடித்து மொட்டை அடித்து மூணா வகுந்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கோவேரி கழுது மேல் ஏற்றி எந்த நகரமெங்கும் சுற்றி வந்து சுண்ணாம்பு காலவாயிலே தள்ளி கொள்ளும்படியாக செய்தார்.
ஆ. ஆமாம். அடுத்து ஆ. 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 ஏற்றி ஆ. ஆஹா.
நாடு செழித்தது, நல்ல மழை பெய்தது.
ஆ. பெய்தது.
மக்களை அழைத்து கொண்டு போக வேண்டும் என்று காசிரா காசிராஜன் காசி நகரிலிருந்து மதுரைக்கு வந்தார்.
ஆ. ஆஹா.
வந்த இடத்துல தன் மக்களுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் நேர்ந்த கொடுமையை பார்த்தார்.
ஆமாம்.
இனி உயிரோடு இருக்க மாட்டேன் என்று தன்னுடைய வாளாயுதத்தால் தன்னை அதாவது வயிற்றிலே குத்தி கொண்டு அன்னவர் இறந்து இறந்தார்.
ஆ. ஆ. இறந்தார்.
அதை பார்த்த நல்லண்ணனும் இனிமேல் உயிரோடு இருக்கப்படாது என்று அவரும் தன்னுடைய வாளாயுதத்தை நட்டு அதன் பேரிலே பாய்ந்து அவரும் இறந்தார்.
ஆ. ஆமாம். ஆமாம். இறந்தார்.
இதை பார்த்த பரமனும் பார்வதியும் இப்படிப்பட்ட பதிவிரதா சிரோன்மணிக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்தீரா என்று தேவர்களெல்லாம் வந்து அந்த இறந்து போன அதாவது காசிராஜன் காசிராஜன் மனைவி மக்கள் நல்லண்ணன் இவர்களையெல்லாம் எழுப்ப செத்தவர்கள் வந்தால் சீமையிடம் கொள்ளாது, மாண்டவர்கள் வந்தால் மண்ணியிடம் கொள்ளாது, இனிமேல் நாங்கள் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ இப்படிப்பட்ட கொடுமை நேர்ந்து விட்டது அப்படி என்று சிவபெருமானத்தை சொல்ல, நீங்கள் இறந்தவர்கள் இறந்தவர்களாக இருக்கட்டும் சுவாமின்னு சொன்ன பொழுது அவர்களுக்கு நல்லதங்காளுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் ஆலயம் அமைத்து இனி உன்னை யார் உன்னை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு தாய் வீட்டிலே இப்படிப்பட்ட கொடுமைகள் நேராமல் அவர்கள் சுபிட்சத்தை பெற்று நலமுடன் இருக்க வேண்டும்.
ஆ. ஆமாம். ஆஹா. ஆ. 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 கொள்ளாது. ஆ. நேர்ந்து விட்டது. ஆ. சரி. ஆ. அமைத்து ஆ. நேராமல்
எனக்கு நேர்ந்த கொடுமை யாருக்கு நேரக்கூடாது.
நேரக்கூடாது.
அப்படி என்று தெய்வமாக நீ இருந்து அருள் புரிய வேண்டும்.
ஆ.
உங்கள் ஏழு பிள்ளைகளையும் இந்த கானகத்திலே வன்னிமரமாக முளைக்க வேண்டும் அப்படி என்று பார்வ பரமனும் பார்வதியும் அவர்களுக்கு வரம் கொடுத்து சென்றார்கள்.
ஆ. ஆஹா. ஆமாம். சென்றார்கள்.
இத்துடன் நல்லதங்காள் சரித்திரம் என்று சொல்லும்படியான இந்த நாடகம் இத்துடன் முற்றிற்று.
ஆ. ஆ. ஆஹா.
இதில் ஆடின பேர்களும் பாடி.